தமிழ்நாட்டில் 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலை எதிர்கொள்ள அரசியல் கட்சிகள் தீவிரமாக தயாராகி வருகிறது. இந்த தேர்தலில் 200 தொகுதிகளில் வெற்றி பெற இலக்கு நிர்ணயித்து திமுக தலைவர் முதலமைச்சருமான திரு மு.க. ஸ்டாலின் வியூகம் வகுத்து செயல்பட்டு வருகிறார். இதன்படி ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் திமுகவினரை உற்சாகத்துடன் ஈடுபடுத்தும் விதமாக என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற முன்னெடுப்பை மு.க. ஸ்டாலின் அறிவித்தார். புதுக்கோட்டை பூங்காநகர் பகுதியில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு எம்.எம். அப்துல்லா தலைமையில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி நிகழ்ச்சி நடைபெற்றது. திமுக சார்பில் பல நாட்களாக தமிழ்நாடு முழுவதும் இந்நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி நிகழ்ச்சி புதுக்கோட்டை மாநகராட்சி 37வது வார்டுக்கு உட்பட்ட பூங்காநகர் பகுதியில் நடைபெற்றது. இதற்கு தெற்கு மாநகர பொறுப்பாளர் ராஜேஷ் தலைமை வகித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் திரு எம்.எம். அப்துல்லா கலந்து கொண்டு திமுக அரசின் சாதனைகளை விளக்கி பேசினார். மற்றும் பல திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.